தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றியங்க. இது இடையந்தாங்கல் அந்த ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. வந்தவாசி டு சேத்பேட் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் வல்லம் கூட்டு ரோடு வருதுங்க. அந்த கூட்டு ரோட்லேருந்து ரைட்டில் செய்யாறு போகக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு அந்த இடையந்தாங்கல் ரைட்டில் வந்து ரோடு கட் ஆகுங்க. அதுலேருந்து நமக்கு பய மெயின் ரோட்லேருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக வருது. இது பஞ்சாயத்தில் இப்போ தான் பாரத பிரதமர் ஸ்கீமில் வந்து ரோடு போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு ப ஒரு மாதத்தில் தார் ஊற்றிடுவாங்க. தரமான சைட்டு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு இரநூறு அடி வருதுங்க. இரநூறு இரநூறு அடி வருது. அருமையான சைட்டு. சைட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேங்க. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்தவாசி வந்து உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வருதுங்க. உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. இது தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஃபுல் லொக்கேஷன் காட்டுறேன். இடம் வந்து நீட்டாக இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து பதினேழாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. இங்கே பாருங்கள், மண் வந்து புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இந்த சைடில் வந்து புஞ்சை ரெட் சாயில் மண். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. இது வந்து உங்களுக்கு வந்து மூன்று ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. மூன்று ஏக்கர் எழுபது சென்ட்டு. ஒரு ஃபார்ம் லேண்டு அமைப்பதற்கு, இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவாக அமைப்பதற்கும், இல்லை ஒரு கம்பெனி கட்டுவதற்கு, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஃபுல் லொக்கேஷன் காட்டுறேன். இரநூறு அடி தாரோடு ஃப்ரண்டேஜ் வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் லொக்கேஷன் காட்டுறேன். இடத்துல வந்து கல் கில்லு எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. எல்லாமே மண் வந்து புஞ்சை ரெட் சாயில் மண். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து பதினேழாயிரரூபா சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசணும், நம்ம தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறது பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை தரங்களை கேட்டுட்டு தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோங்க. மூன்று ஏக்கர் எழுபது சென்ட், ஒரு சென்டின் விலை பதினேழாயிரங்க. மிஸ் பண்ணுற மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு. எனக்கு வந்தவாசிலேருந்து இருபது கிலோமீட்டர் வருதுங்க. காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் வரும். சேத்பேட்டிலேருந்து பாஞ்சு கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. பஞ்சாயத்து இப்போ தார் சாலை ரோடில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மூன்று ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. ஃபுல் லொக்கேஷன் காட்டுறேன் பாருங்கள். இடம் வந்து நீட்டாக இருக்குங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து பதினேழாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மூன்று ஏக்கர் எழுபது சென்ட்டு. இது வந்து ஒரு ட்ரை லேண்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினேழாயிரங்க. இரநூறு அடி தாரோட ஃப்ரண்டேஜ் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே நீட்டாக அருமையாக இருக்குங்க.
தார் சாலை ரோடில் தாங்க அமைஞ்சிருக்குது. ஒரு சென்டின் விலை பதினேழாயிரங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. மூன்று ஏக்கர் இருபது சென்ட், ஒரு சென்டின் விலை பதினேழாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.